இப்ப தமிழ்நாட்டுல நடிகைகள்னு யாருமே பெருசா பேசப்படலையே சார். ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோயின் அப்படிதான் பார்க்கப்படுது
இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து பல பிரச்சனைகளை சிக்கி தவிக்குது. இன்னைக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான் bayilvaan Ranganathan மாதிரி தெரியுமா உங்களுக்கு? இயல்பாகவே அவங்க சுற்றி நடக்கிற விஷயங்களே இப்படி தானமா இருக்குது. அவனை கூப்பிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்தது அவன் அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளை அவுட்டு. யார் dhanush தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பிரிஞ்சவங்க பட்டியல் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்குது. கண்ட்ரோல் பண்ணுறது யார் பண்ணணும்? அப்பா பண்ணணும். அப்பா படம் எடுத்த முதல் படத்தை எடுத்து பாருங்க, அவன் லட்சணம் என்னன்னு தெரிஞ்சிடும்.
உண்மையாக தீண்டுகிறாய், கண்கள் வீட்டு பார்த்துதான்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் மாமனார்கிட்ட வாங்க. அந்த காலத்து dhanush rajini உண்மைமா நான் சொல்கிறது.
sir.
நீங்கள் அந்த காலத்து dhanush அவன் கேட்டனா அவர் சொல்லுவார், எத்தனை ராத்திரி பதினொரு மணிக்கு எத்தனை கதவை தட்டினாரு, எத்தனை குடும்பம்லாம் பிரிஞ்சு போச்சு. அப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியா இல்லை, வெறும் கிசு கிசு மட்டும் ஒரு கட்டம் கட்டி ஒரு ஸ்டாரை போட்டு ஒரு பத்திரிகையில் ஒரு பகுதியில் வரும், கடந்து போயிடுவாங்க. ஏன்னா தினத்தந்தியில் சிட்டுக்குருவி பதிலில் வரும், அதுலேயும் பேர் வராது, சூப்பரான நடிகர்னு வரும், அது சூப்பர் ஸ்டாரு. dhanushால பல குடும்பங்கள் பிரிஞ்சது உண்மை. நீங்கள் சொல்லி ஜிவி பிரகாஷ் சொல்கிறீங்களா, இவங்க ரெண்டு பேரும் என்ன சேர்ந்து தகவல் கொடுத்தாங்க?
ம்.
வித்தியாசமாக இருக்குது தகவல், அது சொல்லுங்கள், என்ன தகவல் தெரியுமா?
நாங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலா வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். நாங்க மியூச்சுவலா தான் வந்து இது பண்றோம்.
யாராவது ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இப்படி யாராவது சொல்லுவாங்க?
அதே தானே சார் dhanush அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் சொன்னாங்க.
என்னன்னா என்ன விஷயம்னு கேட்டா ரெண்டுமே பொறிக்கிங்கன்னு அர்த்தம். சொன்ன நம்ம
அப்படி பார்த்தா இப்ப சுச்சி லீக்ஸ்ன்றது எவ்வளவு பெரிய வந்து ஒரு பெரிய இதுவா போச்சு சார்.
அதுதான். இப்போ சுச்சி பேசின அந்த வார்த்தைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஒரு சீரான மனநிலையில இல்லை அந்த பொண்ணு. ஆனால் வாயை போட்டு கிளறி கிளறி அதுக்கிட்ட இருந்து இன்னும் வார்த்தைகளை வர வச்சு வர வச்சு ஊடகங்கள் காசாக்கிடுச்சுமா அவங்க பேசுனதை. அந்த வகையில் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா சரியில்லை, கூட பிறந்த தங்கச்சியும் அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இல்லை.
அக்கா
இந்த சைடில் வந்து கணவனும் இப்படி ஆயிட்டான், ஒரு கணவன் தான் அப்படி ஆயிட்டான்னா ரெண்டாவது நம்பி வந்து இவனும் ஆயிட்டான். அப்போ அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா அது கொட்டுது அப்படியே.
kamal அவரை பத்தி பேசும்போது இப்போ அவரோட பொண்ணு ஸ்ருதி ஹாசன் அவங்களும் வந்து லோகேஷ் கனகராஜ் அவங்களும் சேர்ந்து ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆனாங்க. அது பலதரப்பட்ட விமர்சனங்களை கொண்டு வந்தது சார்.
ஆல்பத்தை ஆல்பமாக பார்த்துட்டு போயிடலாம். அது ஏன் நம்ம வந்து ஒரு விரசமான பார்வையில் நம்ம போகணும்?
அதுக்கப்புறம் பிரேக்கப் கூட ஆயிடுச்சு இல்ல சார் ஸ்ருதி ஹாசன் அவங்களுக்கு.
அதுதான் நான்
இதுவே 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 உறுதி என சொல்வேன்.
உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், shakila ஒரு கவர்ச்சி நடிகை. அதே கவர்ச்சியை இங்கே பல நடிகைகள் காமிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் வாய்ப்பு மறுக்கப்படுது. அவங்க வேற வழி இல்லாமல் என்ன கேட்டால் மலையாள படத்தில் போகிறாங்க. அந்த மலையாள படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கும் அந்த பிட்டு சீனுக்கும் சம்மந்தமே இருக்காது. அம்பிகா ராதாவை காட்டிலும் shakila வந்து அழகி. அவங்கள கேரளாலேருந்து இறக்குறீங்க, இவங்க இங்கேருந்து கேரளாவுக்கு வராங்க. இங்கே வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு வேற ஏதோ இருக்குது, உங்களுக்கு தேவையானது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. காந்தாரா வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டாகும் நீங்கள் நினச்சிங்களா? அடுத்த படம் வந்து செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினை மையப்படுத்தி தான் Kantara. Mother sentiment, mother sentiment.
அது B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? இப்ப தமிழ்நாட்டுல நடிகைகள்னு யாருமே பெருசா பேசப்படலையே சார். கடைசியா பேச வந்து சிம்ரன், ஜோதிகா, அதுக்கப்புறம் nayanthara, இப்ப வரைக்கும் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க த்ரிஷா. இவங்க இவங்க வந்து எப்படியோ கரை கரை சேர்ந்துட்டாங்க, இன்னும் எப்படியோ வந்து ஃபீல்ட்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நடிகைகள் நீங்க ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோயின் அப்படிதான் பார்க்கப்படுது. சரி, இதுதான் எப்படி அப்படின்னு பார்த்தா காமெடி நடிகைகள் அப்படின்னு பார்த்தா கடைசியா கோவை சரளா மேடம். இவங்களுக்கு அப்புறம் இப்ப இங்க யாருமே இல்லையே
இல்லை, இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து பல பிரச்சனைகளை சிக்கி தவிக்குது. இன்னைக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான் bayilvaan ரங்கநாதன் மாதிரி. தெரியுமா உங்களுக்கு? நானாவது பாசிட்டிவாக பேசிட்டு இருக்கிறேன், நல்லது தான் நான் பேசுவேன், நியாயத்தை தான் நான் பேசுவேன். bayilvaan ரங்கநாதன் உட்கார வச்சு உரிச்சாங்களா இல்லையா ஒரு shakila? shakila யார் தெரியுமா முதல்ல உங்களுக்கு? யார் தெரியுமா shakila? சொல்லுங்க, யார் shakila? கவர்ச்சி கவர்ச்சி நடிகை, அதான் உங்களுக்கு தெரியும்ல, அதானே தெரியும். அவர் தமிழ்ச்சி. bayilvaan ரங்கநாதன் உட்கார வச்சு உரிச்சாங்களா இல்லையா ஒரு shakila? shakila யார் தெரியுமா முதல்ல உங்களுக்கு? யார் தெரியுமா shakila? சொல்லுங்க, யார் shakila? கவர்ச்சி கவர்ச்சி நடிகை, அதான் உங்களுக்கு தெரியும்ல, அதானே தெரியும். அவர் தமிழ்ச்சி, ஒரு தமிழ்ச்சி. மலையாள சினிமா வந்து ஆட்டி படைச்ச பொம்பளை. Mohanlal super star, Mammootty super star. அவங்க படம் ரிலீஸை தள்ளி போடுவாங்க. ஏன்னா shakila படம் ரிலீஸ் ஆகுதுங்க. நான் தான் சொல்கிறேன், இவங்க சொல்லக்கூடிய கேட்டால் தமிழ் பெண்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கூச்ச சுபாவம். டேய், கூச்ச சுபாவம் எதுக்கு? நடிக்க தானே போகிறாங்க, கேமரா மட்டும் தான் நடிக்க போகிறாங்க.
சார். டேன்லாம் சொல்லணுமா சார்?
அப்படி தான் நான் சொல்லுவேன், அவனெல்லாம் அப்படி தான் சொல்லணும். நீங்கள் வேறு அவன் போய் தொகுதியில் போய் அவன் என்ன பேசிகிட்டு இருக்கிறான், நீங்கள் வேறு ஒன்று. நம்ம வந்து ஒரு விஷயமா மதிப்பு கொடுக்கணும். எதிர் எதிர்த்தரப்பில் எப்படி இருக்காங்கன்னா அதை பார்த்து தான் நம்ம செய்யணும். அதுக்கு அப்படி தான் நான் பேசுவேன்.
இல்ல, நீங்க மூத்த பத்திரிகையாளரான.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதை அதை பற்றி நீங்கள் ஏன் நீங்கள் மூத்த நீங்கள் பத்திரிகையாளர் போடுங்க, நீங்கள் ஏன் மூத்த பத்திரிகையாளர் போடுறீங்க? நான் மூத்த பத்திரிகையாளர் கிடையாது. நான் சொல்கிறதுக்கு என்ன, நான் எல்லாரையும் நான் பொதுவாக சொல்கிறேன். அந்த எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு திறமையான நடிகை, கவர்ச்சி நடிகைகள் வந்து கோலோச்சன காலகட்டம் உங்களுக்கு தெரியும். silk sumitha, அது அதுக்கு முன்னாடி ஜெயமாலினி, அனுராதா, டிஸ்கோ சாந்தி, இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்கும்போது அதே காலகட்டத்தில் தான் shakila வராங்க.
ஆமா சார். ம் ம்
அவங்களுக்கு இங்கே வாய்ப்பே மறுக்கப்படுது.
ம்
தமிழ் சினிமாவில் வாய்ப்பு மறுக்கப்படுது.
ம்
அவங்க வேறு வழி இல்லாமல் கேட்டால் மலையாள படத்தில் போகிறாங்க. அந்த மலையாள படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கும் அந்த பிட்டு சீனுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்
ஒரு பிட்டு காட்சி அதில் இணைக்கப்படும். அதுக்காகவே அந்த படங்கள்லாம் வந்து இங்கே வந்து இறக்குமதி தமிழ்நாட்டில் ஓடிச்சின்னு வச்சுங்களேன். அது கேரளாவில் ஓடிச்சான்னு கேரளாவில் வந்து மெகா ஹிட்டு, இங்கே வந்து வெறும் ஹிட்டுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து bayilvaan ரங்கநாதன் மாதிரி ஆட்களை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பிட்டு படம் நாய நாயகி. இங்கே என்ன கவர்ச்சியெல்லாம் காட்டினாங்களோ அதே கவர்ச்சி இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்துட்டாங்க. இது ஐட்டம் ஐட்டம் சாங்குன்னு சொல்லிட்டு இவங்களே வந்துட்டாங்க, நடிகைகளே வந்துட்டாங்க, ஹீரோயின்களே வந்துட்டாங்க.
நடிகைகள் நடிகைகளே வந்துட்டாங்க. ஆமா சார்.
ஆனால் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இங்கே என்ன, நான் அதுக்காக நான் வந்து அவங்க ஆபாச காட்சி நடிக்கவே இல்லை. இங்கே என்னதான் காட்சி எடுக்கப்பட்டதோ அதே காட்சி தான் அவங்களும் நடிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்ற நான். இதே அம்பிகா ராதா இருக்கிற காலகட்டத்தில் தான் வந்தாங்க.
ம்
அவங்க ரெண்டு பேரை காட்டிலும் shakila அழகு.
அம்பிகா ராதாவை காட்டிலும் shakila வந்து அழகி. அவங்கள கேரளாலேருந்து இறக்குறீங்க, இவங்க இங்கேருந்து கேரளாவுக்கு போகிறாங்க. இங்கே வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் வாய்ப்பு மறுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திறமையே இல்லை, இங்கே இருக்க வந்து தமிழ் பெண்கள் இயல்பாகவே கூச்சம் உள்ளவர்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஏமாற்று வேலை. நீங்கள் வாய்ப்பு தரல, அப்போ நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு வேற ஏதோ இருக்குது. உங்களுக்கு தேவையானது அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதை பண்ண அதுக்காக நீங்கள் இந்த கூச்சன்ற அந்த வார்த்தை எதுக்காக வருது? நான் சொல்கிறது என்னன்னா, முக்கியமான இயக்குனர் சார் சேரனா இருக்கட்டும் அல்லது தங்கர் பச்சானா இருக்கட்டும், நீங்கள்லாம் ஏன்னா இவங்கெல்லாம் தமிழை தூக்கி பிடிக்கிறவங்க, கொண்டாடுறவங்க. இல்லை, இதுதான் நீங்கள் இப்போ தமிழ் சினிமா வேறு பாதையில் பயணிக்குது.
இல்லையே சார்.
முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஃபைட்டு, ரெண்டு வந்து சாங்கு, அதில் ஒரு ஐட்டம் சாங்கு, ஒரு காமெடிக்கு ஒரு நடிகர், இப்படி தான் நடிகை, அப்படி இப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய கதைகள் எல்லாம் வந்து கதையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து வெவ்வேறு கதைகள் வருது. கதை களமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு, இப்போ என்ன ஒருத்தர் கூப்பிட்டு கதை கேட்டார். அவர் என்ன தெரியுமா கேட்டார் சொல்லிட்டாங்களா? ஏதாவது ஒரு மேஜர் கிரைம் ஒரு பகுதியில் நடக்கிற மாதிரியான கதை வேணும். கேட்டவர் யார் தெரியுங்களா? கோலி சோடா படம் எடுத்தார் தெரியுங்களா?
ஆமா சார்.
மில்டன் மில்டன் அவர் தான் கேட்டார். கதை கேட்கும்போது அவருக்கு அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பே வரலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து என்றதுக்குள்ளே ஏதோ ஒரு படம் எடுத்தார், அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் வாய்ப்பு, அதுக்கு பிறகு ஒரு படம் வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர்கிட்ட வந்தார். அப்போ அவர் கதை கேட்குமான்னு கேட்டேன்னா, அவர் கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புது கதையாக இருக்கணும்.
ம்.
அது என்னவாக இருக்குன்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடக்கிற ஒரு க்ரைமாக இருக்கணும் அல்லது ஒரு போட்டியாக இருக்கணும். அப்படி ப வந்து சினிமா பயணப்படுது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து கேட்டால் இப்போ ஆடுகளம் இது மாதிரியான கதைகள்லாம் வந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம்.
ஓகே.
இப்போ வந்து அப்படி தான் இருக்குது. இப்போ சார்பட்டா பரம்பரை வந்து எப்படி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற ஒரு விஷயம். அப்போ புதுசாக ஒரு கான்செப்ட் வரும்னு கேட்டால் ஒரு க்ரைம் நோக்கி போகுது.
ம்.
புதுசாக வந்து ஏதாவது ஒரு பகுதியில் நடக்கிற ஒரு க்ரைம் வேணும்
ம். அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு சொன்னால், அது நான் ஒரு கதையை சொன்னேன். அது வந்து பெரிய பட்ஜெட்டு, அது வந்து அவர் கேட்குற மனநிலையில் அவர் இல்லை.
ம்.
அது நடந்த சம்பவம் கூட ரயிலில் நடக்கிற ஒரு கொள்ளை சம்பவம்.
Okay sir.
அதுக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒத்து வராது அப்படி விட்டாங்க.
ம்.
ரயிலில் நடந்த ஒரு வட இந்தியர்கள் சேர்ந்து ஒரு ரயிலை ஓட்டையை போட்டு உள்ளே இறங்கி பணத்தை அடிச்சானுங்களா, அந்த கதையை நான் சொன்னேன்.
ஓகே.
அது வந்து அவர் கேட்குற மனநிலையில் அதுக்குள்ளே ப்ரொடியூசர் ஃபோன் வந்துச்சுன்னு கிளம்பி போயிட்டாரு. நானும் கிளம்பி வந்துட்டேன். எனக்கு எப்போவுமே ஒரு இடத்துல போயிட்டு என்னை வந்து கொஞ்சம் லேசான ஒரு ஒரு சுயமரியாதைனா கூட அவன் பெரிய கோடி சொன்னாங்கன்னு கிளம்பி போயிட்டே இருந்துருவேன்.
ம். Self respect is very important sir. ம்.
நான் வந்துட்டேன் அதுக்கப்புறம். சரிங்களா? எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி சினிமா வந்து அப்படி தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோயினை சார்ந்து கூட இன்றைக்கி இல்லை படம்.
சார் இப்
கதையை சார்ந்து, இன்னும் சொல்ல போனால் கதையை சார்ந்து கூட இல்லை. ஒரே ஒரு சம்பவத்தை
சார், அப்போ பெஸ்ட் அவார்ட்ஸ்ன்னு கொடுக்கும்போது பெஸ்ட் ஆக்டர் கொடுப்பீங்க, பெஸ்ட் ஆக்ட்ரஸ், காமெடி ஆக்ட்ரஸ்க்கு?
அதுதான் நான் சொல்கிறேன். இல்லை, அதுதான் நானும் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேளை வந்து அந்த குறி இப்போ நீங்கள் nayanthara நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ nayanthara நீங்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்ட வருங்க அறம்னு ஒரு படம், அது உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட இடம்.
ம். ம், ம்.
சாதாரண ஒரு குழாயில் வந்து ஒரு குழந்தை விழுந்துடுது, சின்ன ஒரு சம்பவம்.
ஆமா.
நல்லா புரி- இப்பவும் புரிஞ்சுங்க, சம்பவம். இப்போ கதை தேவையில்லை, ஒரு சம்பவம், குறிப்பிட்ட ஒரு சம்பவம்,
சம்பவங்கள். அந்த சம்பவத்தை நீங்க எக்ஸாகரேட் பண்ணி படத்தை எடுத்துருங்க.
அவ்வளோதான். ஒரு சம்பவம் தான் தேவை. அதை வச்சு வந்து நீங்கள் வந்து ரெண்டரை மணி ரெண்டரை மணி நேரத்துக்கு வந்து சுற்றிடலாம். அப்போ இங்கே எங்கே வந்து ஹீரோயின், இப்போ அது கூட பார்த்தீங்கன்னா அறம்ன்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியரை வச்சு எடுக்கிற படம்.
ஆமா.
அந்த இடத்துல நீங்கள் ஒரு மேல் வந்து மாவட்ட ஆட்சியரை போட்டிருந்தீங்கன்னா அந்த படம் ஓடி இருக்காது. nayantharaக்காக ஓடிச்சு அந்த படம். ஆனால் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, அதாவது கேட்டா ஒரு முக்கியமான ஒரு ஒரு பகுதி இன்றைக்கும் நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி
சார் கரெக்டு தான் சார், இப்பயும் நடக்கிறது சார். இப்போ ஃபீமேல் சென்டர்டான மூவின்னு எடுத்துக்கலாம் சார். ஃபீமேல் சென்டர்டான மூவி என்னைக்குமே பெருசா ஹிட் ஆனதே கிடையாது இல்ல சார். நம்ம இதுல எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன் சார், ஃபீமேல் சென்டர்ட் மூவின்றத பெருசா வந்து ஆஹ், ஓடல, இல்ல பெருசா பார்க்கப்படல.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி நான் சொல்ல மாட்டேன். பழக்கப்படுத்தலை, ரசிகர்களையும் நீங்கள் வந்து பழக்கப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்ஹும்.
இப்போ நீங்கள் அதுதான்மா இது, அது வந்து நீங்கள் வந்து எப்போ ஒரு பெக்குலியராக ஒரு படத்தை வச்சு நீங்கள் சொல்ல முடியாது.
கோலமாவு கோகிலா சார், சார் கோலமாவு கோகிலா
நீங்கள் அதே அதே ஒரு கான்செப்டில் நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் ரசிகர்களை வந்து பழக்கத்துக்கு கொண்டு வரதுன்னு ஒன்று இருக்குது.
சார், முப்பத்தி ஆறு வயது நிலை ஜோதிகா உங்களது.
அது அதுதான் நானும் சொல்கிறேம்மா. நீங்கள் அதுதான் இல்லை இல்லை அதுதான் நான் சொல்கிறேன். இது மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஜோதிகா படம் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்படி வாங்க, சைத்தான் ஒரு படம் வந்திருக்கு ஹிந்தியில், நீங்கள் பார்த்தீங்கல்ல?
ஆமா சார், பார்த்தேன் சார் அந்த மூவி
அந்த படத்தை நீங்களால் அரை மணி நேரம் பார்க்க முடியுதா? என்னால் பார்க்க முடியல. ஏன்னா எனக்கு ஒரு மகள் இருக்கிறனால என்னால் பார்க்க முடியல பார்க்க முடியல என்னால் அரை மணி நேரம் என்னால் பார்க்க முடியல. வீட்டில் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். இதுக்கு மேலாம் எட்டி வந்து ஸ்க்ரீனை தான் கிழிக்கிற மாதிரி ஆயிடும். பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் சார்.
மாதவன் அப்படி பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்ல சார்.
ம் இப்போ மாதவனை நீங்கள் அப்படி பார்த்துருக்கவே முடியாது.
What a டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் சார் நான் சொல்றேன்.
ஆ ஒரு சாக்லேட் பயம் வந்த மாதவனை வந்து எப்படி காட்டியிருந்தாங்க?
ஷாக்கி டு ரக்கட் ரக்கட் பாய்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
யாராவது எதிர் ஆ எதிர்பா யாராவது எதிர்பார்த்தாங்களா இவ்வளோ கொடூரமான ஒரு வில்லனா வந்து மாதவன்?
இமேஜின் கூட பண்ண முடியல சார்.
இப்போ புரியுதுங்களா? அங்கே யாருன்னு பார்த்தாங்களா? ஜோதிகா வந்து அம்மாவை கட்டுல
இல்லையே சார். ஆனா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட், நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து கொண்டாடப்பட்டதே சார்.
அது இல்லை, அதுதான் இல்லை இல்லை அதுதான் நான் சொல்ல கேட்டேன்னா, வித்தியாசமாக திடீர்னு வந்து ஒரு பதம் படம் வரும்போது அது ஹிட் ஆகும். இந்த காட்சிகள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஹாலிவுட் படம்லாம் வந்திருக்கு. நம்ம எல்லா ரசிகர்களும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வேலை இல்லாமல் பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் சினிமா நாலேஜ் வேணுன்றதுக்காக ஹாலிவுட்டில் இந்த மாதிரி படம்லாம் வந்திருக்கு.
ம்.
அதோட காப்பின்னு கூட சொல்ல முடியும். ஆனால் நம்ம அப்படி நம்மளோட இந்தியன் சினிமாவை நம்ம அப்படி சுருக்கிக்க வேண்டாம். ஆனால் வந்து அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்தா இல்லையா?
ஆமா சார்.
காந்தாரா வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டாகும் நீங்கள் நினச்சிங்களா?
இல்ல சார்.
ஆ இப்போ நீங்கள் சொல்லுங்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சப்ஜெக்ட் தான் அது. ஆனால் ஹீரோயினுக்கான ஒரு ரோல் அங்கே இருக்குது. அடுத்த படம் வந்து செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினை மையப்படுத்தி தான் Kantara. Mother sentiment, mother sentiment.
அது Sir இப்போ நம்ம kamal அவரை பத்தி பேசும்போது சார், அவர் எவ்வளோ பெரிய வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டார்ன்றது நமக்கு தெரியும் சார். ஏன்னா ஆஹ், rajini அவர்களாகட்டும் சரி, kamal அவர்களாகட்டும் சரி, ரெண்டு பேருமே ஒரு பெரிய வந்து சுப்ரீமசின்னு கூட நம்ம சொல்லலாம் சார். ஆனா இப்போ அவரோட பொண்ணு ஸ்ருதி ஹாசன் அவங்களும் வந்து லோகேஷ் கனகராஜ் அவங்களும் சேர்ந்து ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆனாங்க. அது பலதரப்பட்ட விமர்சனங்களை கொண்டு வந்தது சார். இப்போ மூத்த பத்திரிகையாளரா வந்து இது உங்களோட கருத்து என்ன சார் இதை பத்தி?
ஆல்பத்தை ஆல்பமாக பார்த்துட்டு போயிடலாம்.
அது ஏன் நம்ம வந்து ஒரு விரசமான பார்வையில் நம்ம போகணும்?
அதுக்கப்புறம் பிரேக்கப் கூட ஆயிடுச்சு இல்ல சார் ஸ்ருதி ஹாசன் அவங்களுக்கு.
அதுதான் நான் அதுதான் நான் ஓ லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு சிறந்த இயக்குனர், சரிங்களா?
சார் இது வந்து ஒரு சினிமா, இது பலதரப்பட்ட.
இது அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு கெமிஸ்ட்ரி உருவாச்சுன்றது தெரியல. ஆனால் வந்துடுச்சு, வெளியே வந்துடுச்சு. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பிரேக்கப் இருக்குது, இதுக்கு ஒன்று தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, ஸ்ருதிஹாசனுக்கு.
ஆமா சார். ஆமா.
இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் இது வந்தது. ஒருவேளை இது வந்து ஏதோ ஒரு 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 நிகழ்ச்சியில் வந்து இதை எடுத்து ஏதாவது வெளியிட்டாங்களா, எந்த மாதிரி சூழ்நிலை இதை எடுத்தது, இந்த ஆல்பம் வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திட்டமிட்டு செய்ததா, இல்லை கமலுக்கும் வந்து இவருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதை உடைக்கிறதுக்காக பண்ணாங்களா?
அண்டர்ஸ்டாண்டிங் ரேப்போ இருக்கிறதுனால.
ஏன்னா உங்களுக்கு விக்ரம் விக்ரம் டூவில் இருக்குது, விக்ரம் த்ரீயே இருக்குது. கடைசியாக விக்ரம் டூவில் கடைசி சீன் என்ன பார்த்தீங்க நீங்கள்? சூர்யா வராருல்ல, ரோலக்சன் வராருல, அப்போ விக்ரம் த்ரீ த்ரீ இருக்குன்னு தானே, அதை உடைக்கிறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம்.
ஆமா சார். ஆமா. ஆமா சார்.
சினிமாவில் பல அரசியல் நடக்குதுமா, பெரிய அரசியல் நடக்குது.
சினிமாக்குள்ளேயும் அரசியல்
சாதி அரசியல் மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க, எல்லா விதமான அரசியல் நடக்குது.
இல்ல. கமல்ஹாசன் அவர்களுக்கு
எல்லாருமே இப்போ வந்து பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாருமே வந்து விட்டால் போதும். சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் சக்ஸஸ் ஆகணும்னு ஒரு முடிவில் இருக்கிறாரு. அப்போ பல உத்திகளை கையாளுறாரு. அப்படி பல அப்படி ஒரு உத்தி தான் வந்து ராதிகாவை கல்யாணம் பண்ணது. விஜயகாந்த் வந்து காதல் முறிவு ஏற்படுது. அப்போ வந்து இவர் உள்ள நுழையிறாரு, அவரை வந்து அப்போ அவருடைய முதல் மனைவி வந்து டைவர்ஸ் பண்ணுறது ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குது.
ம்.
அப்போ முதல் மனைவி இப்போ சாயா அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க. அந்த அந்த டீமில் நான் கூட இருக்கிறேன்.
ஓகே.
அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க, தயவு செஞ்சு அவுட் ஆஃப் கேமரா அவங்க பேசுகிறாங்க, தயவு செஞ்சு எழுதி எழுதி எங்களை பிரிச்சிடாதீங்க. எப்படி எழுதி எழுதி பிரிச்சிடாதீங்க?
எங்களை பிரிச்சுட்டாதீங்க,
அவன் பிரிஞ்சு போறேன்னு முடிவு பண்ணிட்டான், பிரிஞ்சுட்டான்னு வச்சுங்க, அவங்க ஒரு தீர்மானத்தில் இருக்கிறான்னு வச்சுங்க. ஆனால் அந்த அம்மா சொன்ன வார்த்தை எழுதி எழுதி பிரிச்சிடாதீங்க.
பிரிச்சுடாதீங்க.
மீண்டும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி சினிமாவில் இருக்கிற பல டைவர்ஸ்களுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து ஊடகங்கள் தான். பேசி பேசி பய இப்போ தனுஷால பல குடும்பங்கள் பிரிஞ்சது உண்மை. அதை பேசி பேசி அந்த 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 பிரிவை வந்து எக்ஸ்பான்ஸ், அதை கொஞ்சம் இன்னும் விரிவடை செஞ்சது இருக்குன்னா bayilvaan Ranganathan சொன்ன நம்ம
அப்படி பார்த்தா இப்ப சுச்சி லீக்ஸ்ன்றது எவ்வளவு பெரிய வந்து ஒரு பெரிய இதுவா போச்சு சார்.
அதுதான். இப்போ இங்க நீங்க
கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டே நீங்க பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணிருக்காங்களே.
இருங்க நீங்க நீங்க இருங்க நீங்க ஒரு பெண், சுச்சி பேசின அந்த வார்த்தைகள் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஒரு சீரான மனநிலையில இல்லை அந்த பொண்ணை.
பார்த்தேன் சார்.
ஆனால் வாயை போட்டு கிளறி கிளறி அதுக்கிட்ட இருந்து இன்னும் வார்த்தைகளை வர வச்சு வர வச்சு நீங்கள் நல்லா அவங்களுடைய பேட்டியை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஊடகங்கள் காசாக்கிடுச்சுமா அவங்க பேசுனதை. அதில் உண்மையே கூட இருக்கட்டுமே, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை இருக்கும். ஆனால் அதை எழுதி எழுதி அவங்கள பேசி பேசி ஒரு சீரான ஒரு மனநிலையில் சமநிலையில் இல்லை அவங்க. அந்த பேச்சே தெரியும், அவங்களுடைய பூர்வீக வாழ்க்கை என்னன்றது பாருங்கள்.
அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சூசைட் பண்ணி இறந்தவங்க. தனிமையில் வாழற பொண்ணு. கணவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கேஸ் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அவரு அவர் இல்லைன்னு வேற அவர் மறுப்பு.
எல்லாருக்கும் அந்தந்த வலியை சுமக்கும் போது தான் தெரியும். அவர் இல்லைன்னு மறுக்கட்டும் வேறு விஷயம். ஆனால் அவங்க சொல்கிறாங்கல்ல, அம்மா ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு தெரியாதுமா தன்னுடைய கணவன் எப்படிப்பட்டவன்றது.
ம்.
எங்கே வேணாலும் ஏமாற்றலாம், மனைவி கிட்ட ஏமாற்ற முடியாது தெரியுங்களா? அவனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னு மறுக்கலை.
ம்.
அவன் அவன் அந்த நிலைப்பாட்டில் அவன் சரியாக கூட இருக்கட்டும்.
ஆமா, நான் அப்படி
ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மன வாழ்க்கையில் வந்துருக்கூடாது. அப்படி மன வாழ்க்கையில் வராமல் இருந்தால் அவங்க அதை ஏற்றுக்கிட்டு இருக்கணும், உண்மையை சொல்லி ஏற்றுக்கிட்டு இருக்கணும். அதுதான் நேர்மையான திருமணம், சரிங்களா? அந்த வகையில் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா சரியில்லை, கூட பிறந்த தங்கச்சியும் அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இல்லை.
அக்கா.
இந்த சைடில் வந்து கணவனும் இப்படி ஆயிட்டான். ஒரு கணவன் தான் அப்படி ஆயிட்டான்னா ரெண்டாவது நம்பி வந்து இவனும் ஆயிட்டான். அப்போ அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அது கொட்டுது, அப்படியே கொட்டுது. அதை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து ஊடகங்கள்லாம் வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க. மனசாட்சி வேணாம். நல்லா தெரியுது அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சீரான ஒரு மனப்பக்குவம் மனநிலை இல்லைன்னு நல்லா தெரியுது. சமநிலை தரணும். இது பைத்தியம்னு சொல்லக்கூடாது, அது பைத்தியம் கிடையாது, ஒரு எமோஷனல்.
ம். ஆதங்கம்.
ம் இது சொன்னால் ஒன்று சொல்லணும், பைத்தியம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. பைத்தியம் கிடையாது. நீங்கள் இதை கூட புரிஞ்சிக்காம ஊடகங்கள் போயிட்டு கேள்வி கேட்கும்போது எப்படி இருக்கும்?
சார்
கணவன் மனைவி பிரியறதுக்கு இங்கே பல காரணங்கள் இருக்குது.
சார் இப்போ
நீங்கள் வந்து நடிகர்கள் மட்டுமே கிடையாது, இங்கே நடிகர்னால பேசப்படுது, எத்தனையோ விவாகரத்துகள் நடக்குது, எல்லாம் வெளிச்சத்துக்கு வருதா? நடிகர்கள் பண்ணால் மட்டும் வருது.
சார் நான் இப்ப அதுதான் சார் இப்ப நான் கேட்க வரேன். இப்போ வந்து இப்போ இந்த dhanush அவர்கள் விஷயமே எடுத்துக்கோங்களேன். அவர் பேர்ல சுத்தி எவ்வளோ விஷயங்கள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு தான் சார் இருக்கு. இந்த மாதிரி எல்லா ஆக்ட்ரஸும் பிரிஞ்சதுக்கான காரணம் அவரு, அவங்க அப்பா அம்மா வந்து உண்மையான அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அது ஒரு காரணம். இப்போ தன்னோட ஒரு வீடு நான் வாங்கிட்டேன், அந்த வீட்டுல இருக்கிறவங்களை காலி பண்றதுக்கு அடியால வச்சு மிரட்டுறதுன்றது ஒரு ஒரு ரீசன். அதே போயஸ் கார்டன்ல வீடு வாங்கிட்டேன்னு இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு சர்ச்சையில அவரும் மாட்டிக்கிட்டே தானே சார் இருக்காரு. இது நடுவுல சுச்சி லீக்ஸ்.
இப்போது நீங்கள் dhanush ஓட கெரியரை பாருங்கள். முதல்ல ஒரு என்ன ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் அவர் நடிக்க வந்துட்டார்.
ம்.
இதுதான் உண்மை, சரிங்களா?
ம்.
சைல்டு லேபர் ஆக்ட்லேயே தூக்கி உள்ளே போட்டுருக்கலாம் முதல் படத்தை எடுத்திருந்தா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிமை இதோ இதோன்னு ஏதோ ஒரு படம், சரிங்களா?
துள்ளுவதோ இளமை.
துள்ளுவதோ இளமை ஏதோ சார் ஏதோ ஒரு ஆமாம் கரெக்ட், துள்ளுவதோ இளமை.
ஆ. ம்.
அது அவங்க அப்பா தான் எடுத்தார்.
ம்.
ஒரு அப்பா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிள்ளையை வச்சு படம் எடுத்தாங்கன்னா என்ன லட்சத்தில் இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அந்த படத்தையும் பாருங்கள், அந்த படத்தோட இயக்குனரையும் பாருங்கள். அங்கே வந்து கண்ட்ரோல் கிடையாது, யாரும் எடுக்கவும் மாட்டாங்க, அப்படி ஒரு படத்தை எடுக்க மாட்டாங்க. இதே வந்து எஸ்எஸ்சி வந்து vijay வச்சு ஒரு படம் எடுத்தார், நாளைய தீர்ப்புன்னு எடுத்தார்.
ம்.
சின்ன பிள்ளையார் நடிச்சதுலாம் வெற்றின்னு படத்தெல்லாம் சின்ன சின்ன விஜயகாந்த் சின்ன வயசில் இருக்கிற மாதிரி எடுத்தார்.
ஆமா.
நாளைய தீர்ப்புன்னு ஒரு படம். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ஒரு புரட்சியை பேசக்கூடிய ஒரு இளைஞராக தான் அந்த படத்தை நடித்தார். இந்த பையன் நடித்த படத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இயல்பாகவே அவங்க சுற்றி நடக்கிற விஷயங்களே இப்படி தானமா இருக்குது. அவனை கூப்பிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்தது அவன் அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளை அவுட்டு. யார் dhanush தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கூப்பிட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி கூட பிரிஞ்சவங்க பட்டியல் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இன்னும் பெரிய லிஸ்ட் இருக்குது.
கண்ட்ரோல் பண்ணுறது யார் பண்ணணும்? அப்பா பண்ணணும். அப்பா படம் எடுத்த முதல் படத்தை எடுத்து பாருங்க, அவன் லட்சணம் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மாமனார்கிட்ட வாங்க. அந்த காலத்து dhanush rajini.
Sir.
உண்மைமா நான் சொல்கிறது, நீங்கள் நிறைய எடுத்து பேசணுமா? அவரே ஒத்துக்குவார். நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேளுங்க, ஆன் கேமராவில் தனியாக கூப்பிட்டு கேளுங்க. சார் உங்களை அந்த காலத்து ஜெய்சங்கர் சொன்னார், cheguvera சொன்னார், நீங்கள் அந்த காலத்து dhanush கேட்டினா அவர் சொல்லுவார், எத்தனை ராத்திரி பதினொரு மணிக்கு எத்தனை கதவை தட்டினார், எத்தனை குடும்பம்லாம் பிரிஞ்சு போச்சு. அப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியா இல்லை, வெறும் கிசு கிசு மட்டும் ஒரு கட்டம் கட்டி ஒரு ஸ்டாரை போட்டு ஒரு பத்திரிகையில் ஒரு பகுதியில் வரும், கடந்து போயிடுவாங்க. ஏன்னா தினத்தந்தியில் சிட்டுக்குருவி பதிலில் வரும், அதுலேயும் பேர் வராது, சூப்பரான நடிகர்னு வரும், அது சூப்பர் ஸ்டாரு. இப்படி வந்து மீடியாக்கள் வந்து டிஜிட்டல் மீடியா இன்றைக்கி இருக்கிறதுனால பளிச்சுன்னு வெளியே தெரியுது. அது dhanush சிக்கி தவிக்கிறான், தவிக்கலாம் ஒன்றும், அவன் அடுத்த ஆளை தேடிட்டு இருப்பான் இந்நேரம். இது உண்மை தானே. இன்னைக்கு எப்படி நான் இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் எங்கேயாவது ஒரு இடத்த சொல்லுவாங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு பழமொழி இருக்குது, வீட்டில் திருந்தாங்கன்னா ஊரில் திருத்துவாங்கன்னு சொல்லுவாங்க, புரியுங்களா?
ம். ம்.
இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற ஒரு மீட்டிங்கில் பேசி அந்த ஊடகத்தில் பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை, ரோட்டில் அடிக்கிறாங்க, ரோட்டில் அசிங்கப்படுத்துறாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து திருத்தணுமா, யாராவது ஒருத்தர் திருந்தணும்.
ம்.
அதாவது ஒரு பெரியவங்க, இப்போது அந்த குடும்பத்தில் பெரியவங்க யாருன்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு புத்திமதி சொல்லுவாங்க, திருத்துவாங்க. அங்கே திருத்தத்துக்கு மாமனாருக்கும் தகுதி கிடையாது, அப்பனுக்கும் தகுதி கிடையாது. யார் திருத்துவாங்க?
அவங்க இந்த மாதிரிலாம் இப்ப இவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய இடத்துல வச்சு வந்து கொண்டாடிட்டு இருக்கோம் சார் ஹீரோவா அப்படின்னுட்டுன்னு. அப்போ அப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே வரேன் சார்.
யார் கொண்டாடுறாங்க? இப்போ நல்லா புரிஞ்சுங்க. ம்
இதே தான் சிவகார்த்திகேயன் அவருக்கும் டி இமான் பத்தியும் பேசினாங்க
ம் அயலான் படம் ஓடிச்சா? அயலான் படம் ஓடிச்சான்னு கேட்குறேன். இப்போ எதுக்கு வந்து சீமானை போய் பார்க்க பார்க்க போனது எதுக்கு? எதுக்கு சொல்லுங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு அரசியல் பின்புலம் தேவைப்படுது படம் ஓடுறதுக்கு. எந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்களா?
சார்.
எந்த நிலைமைக்கு வந்துட்டா பாருங்க. ஏன்னா சாதிய பார்வையில் படம் பார்க்கப்படுது. நான் நேற்று தான் சொன்னேன், சிவகார்த்திகேயன் சீமான் பார்த்தது சீமானுக்கு மைனஸ். ஏன்னா இமான் விஷயம் வந்து நான் பேசும்போது ஒரு மீடியாவில் பேசும்போது ஆறு லட்சம் பேர் பார்த்தாங்க.
ம். ம்.
ஒரே ஒரு வீடியோ மட்டும் இமானுக்கு ஆதரவாக நான் பேசினேன்.
ம். ம்.
அந்த ஆறு லட்சம் பேர் எப்படி போச்சுன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே போய் பார்த்தாக்கா பார்த்தீங்கன்னா எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆயிருக்கு.
ஓ
வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி உள்ள நபர்கள்.
சார், இதுல கூட இவ்வளவு விஷயங்கள் இருக்கா சார்?
இப்போ புரியுதுங்களா? சிவகார்த்திகேயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டியில் ஒரு எதிர்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் எல்லையை தாண்டிட்டார். அவர் மறுக்கவே இல்லை அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டை. இமான் சொல்ல குற்ற குற்றச்சாட்டை சிவகார்த்திகேயன் மறுக்கலை, இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் மறுக்கலை.
ஆனா அவருக்கு மூணாவது குழந்தையும் பிறந்து அவர் அங்க சந்தோஷமா இருக்காங்க சார்.
அவர் அவருக்கு மூணாவது குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைய அவர் கொஞ்சலாம். ஆனால் வந்து இமான் வந்து அவருடைய முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைங்களை கொஞ்சக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போட்டார். அங்கே தான் சிக்கல் வந்துச்சு, அங்கே தான் வந்து சிக்கல்.
நீ மூணாவது இல்லை, நீ இன்னொரு நாலு குழந்தை கூட பெற்றுட்டு நீ கொஞ்சிடா. இன்னொருத்தன் அவன் வந்து டைவர்ஸ் பண்ணாலும் வந்து பார்த்தா டைவர்ஸ் பண்ணதுக்கே நீ தான் காரணன்றான். அந்த குழந்தைகளை போயிட்டு அவன் வந்து கொஞ்சத்துக்கு உரிமை இருக்குது ஒரு அப்பாவுக்கு. அந்த குடும்பத்தில் உள்ள நுழைஞ்சான் இல்லையா, அங்கே தான் சிக்கலாச்சு. அப்போ தான் அவர் பேச ஆரம்பித்தார். இமான் வந்து ரொம்ப ஜென்டலாக இருந்தார். தன் மனைவி இருங்க, தன் மனைவி வந்து இன்னொருத்தனோட தொடர்பு இருக்கிறான்னு சொன்னோடனே அவர் வந்து ரொம்ப டீசெண்டாக விலகிட்டார், வேற ஒரு திருமணமும் பண்ணுறார்.
சார், ஆனா சிவ விலகிட்டாரு.
ஆனால் அந்த குழந்தைகளுக்கு வந்து அவருடைய வந்து அன்பு செலுத்துறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குல்ல, அதில் இவன் உள்ள நுழைஞ்சான். புரியுதுங்களா? சிக்கல் அங்கே தான் ஆச்சு. அதனால வந்து அயலான் படம் ஊற்றிக்கிச்சு.
இப்போ இந்த சிவகார்த்திகேயன், அனிருத், dhanush இவங்க எல்லாருமே ஒரே கேங் மாதிரி தானே சார் பார்க்கப்படுறாங்க.
இப்போ இப்போ நல்லா கேளுங்க, இசை வந்து யார் இசையமைச்சாருன்னு கேட்டு அது இளையராஜா காலத்தோட போயிடுச்சு. இப்போ வந்து அனிருத் மியூசிக்கா இல்லை இவர் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கெல்லாம் பார்க்கல. இளையராஜாவோட அந்த சாப்டர் முடிஞ்சிச்சு. மியூசிக் பாட்டு கேட்குறான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் கேட்குறான். பாட்டு நல்லா இருந்தால் கேட்குறான், இது யாரு சொல்லிட்டு. முன்னாடி அப்படி கிடையாது. இளையராஜா அதை உடச்சார். இளையராஜா மியூசிக்னா முதல்ல உள்ளே போய் உட்காந்துரும், அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த இசையை ரசிப்பான். அது நல்லா இருந்தாலும் ரசிப்பான், நல்லா இருந்தாலும் ரசிப்பான். அப்படி ஒரு பக்குவத்தில் வச்சுருந்தார் இளையராஜா. இங்கே அப்படி கிடையாது. ஆனால் அனிருத்ன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ருத்து, கஷ்டமாக இருக்கும் கேட்கறதுக்கு உங்களுக்கு. அனிருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி ருத்து தான், சரிங்களா?
இந்த மாதிரிலாம் பேர் வைக்கிறதுலாம் புதுசா இருக்கு சார்.
நான் பேர் வைக்கல, நான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி நட்டுங்க ஏ போட்டுங்கம்மா நீங்கள்.
போட்டுட்டேன் சார்.
ஆ அவ்வளோதான். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா இவனுங்கெல்லாம் ஒரு ஒரு பொறுக்கிகளாக இருக்கிறாங்கம்மா சினிமாவில். சினிமாவை நாசமாக்குறது யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சினிமானா வந்து நடிகர்கள்னா ஒரு கண்ணிய கண்ணியமானவர்கள்னு சொல்லிட்டு எதனா எடுத்துக்க முடியுதா? இப்போது கடந்த காலத்தில் இருந்துச்சு, எவ்வளோ பேர் வந்து நடிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் சினிமாவில் ஒரு மரியாதை இருக்கும். காலப்போக்கில் வந்து கேட்டினா வந்து ஒரு ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்து ஒரு டைவர்ஸ் பிரச்சனை வருதுன்னா கூட உதாரணத்துக்கு வந்து நடிகர்கள் எடுத்துக்கிறாங்கல்ல இன்னைக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. அப்போ நீங்கள் தானே வந்து ஒழுக்கத்தை வந்து என்ன சொல்ற கற்பிக்கிற இடத்துல இருக்கிறீங்க.
ஆ சார், இப்போ இதுல வந்து இது முடிஞ்சு போன விஷயம் இருந்தாலும் ஜிவி பிரகாஷ் சைந்தவி அவங்களோட
இல்லை இவங்களுக்கெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால் இந்த படம்லாம் வந்து சரிவை நோக்கி போயிட்டுருக்குன்ற நான்.
ஆமா சார். அப்ப இதே ப- இதே பாணியில தான் இப்போ ஜிவி பிரகாஷ் சைந்தவி அவங்களதும் வந்து ரொம்ப பெரிய ஒரு தானே சார்.
இல்லை நீங்கள் இப்போது நீங்கள் நீங்கள் விவாகரத்துன்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னு அதை பாருங்களேன். நீங்கள் சொல்லி ஜிவி பிரகாஷ் சொல்கிறீங்களா, இவங்க ரெண்டு பேரும் என்ன சேர்ந்து தகவல் கொடுத்தாங்க?
ம்.
வித்தியாசமாக இருக்குது தகவல், அதை சொல்லுங்கள், என்ன தகவல் தெரியுமா?
நாங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலா வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். நாங்க மியூச்சுவலா தான் வந்து இது பண்றோம்.
யாராவது ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இப்படி யாராவது சொல்லுவாங்க?
அதே தானே சார் dhanush அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் சொன்னாங்க.
என்னன்னா என்ன விஷயம்னு கேட்டால் ரெண்டுமே பொறிக்கிங்கன்னு அர்த்தம். இது புரியலையா நீங்கள் உங்களுக்கு இன்னும்?
மீண்டும் அடுத்து ஏதாவது ஒரு interview ல கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.